வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க. நம்ம சேனலில் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டும் ஒட்டன்சத்திரம் காய்கறி மார்க்கெட்டும் நிலவரம் கொடுத்துருக்குறேங்க. வாங்க இப்போ ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம் பார்க்கலாங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட சாகு தக்காளி நூறு டு நூற்றி எண்பதுக்கும், மதன் தக்காளி நூறு டு நூற்றி அறுபது ஐம்பதுக்கும், சிவம் நூறு டு நூற்றி முப்பதுக்கும், இதர பந்தல் தக்காளிகள் நூறு டு நூற்றி எண்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் லோக்கல் சம்பா முப்பத்தி மூணு டு நாற்பத்தி மூணுக்கும், லோக்கல் உருண்டை முப்பத்தி மூணு டு நாற்பத்தி மூணுக்கும், ஆந்திரா சம்பா நாற்பது டு நாற்பத்தி நாலுக்கும், உருண்டை முப்பத்தி நாலு டு நாற்பத்தி நாலுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் விலை இந்த ஒரு ஸ்டேபிளாக நிற்கிதுங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாளாக பரவாயில்லைங்க, இதே அனுசரிச்சு நிற்கிதுங்க. அவரைக்காய் தெளிவான அவரைக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி ஒரு கிலோ நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி அவரைக்காய் முப்பதுக்கும், அந்த வெள்ளை அவரைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சுக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் ஏழு எட்டு ஆறு ரூபாய்ங்க. ஆறு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா வரைக்கும் பீட்ரூட் விற்பாங்க. பீட்ரூட்லாம் ஸ்லோ தானுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் பெருசும் விலை ஏறும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பெருசு எந்த மாற்றமும் இல்லைங்க. எக்ஸ்போர்ட்டுக்கான காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே எனக்கு இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. எக்ஸ்போர்ட் கொஞ்சம் குவாலிட்டி இல்லாத காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயில் உடச்சி பதினஞ்சு பதினேழு வா இருபது ரூபாய்க்குள்ளே வாங்குறாங்க. மார்க்கெட் நிலவரம் பார்த்தீங்கன்னா இருபது டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பெருசாக ஒரு எந்த மாற்றம் பெரிய மாற்றங்களும் சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. பெரிய வெங்காயங்க அதிகபட்ச விலையாக இருபத்தி எட்டுக்கும் குறைந்தபட்ச விலையாக பன்னெண்டுக்கும் சில்லறை விற்பனை ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு முதல் ரகம் நூற்றி முப்பது நூற்றி நாற்பது ஹோல்சேல் ப்ரைஸின் ஃபஸ்ட் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டி நூறு, பல்லு பூண்டு அறுபது எண்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காய் அதிகபட்ச விலையாக பன்னெண்டு பதிமூணு வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக எட்டு ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, நம்ம ஏரியாவில் பொரியல் தட்டைன்னு சொல்லுவோம். உடச்சிற மார்க்கெட்டில் பயிரும்பாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினேழுக்கும் குறைந்தபட்ச விலையாக பதினாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் கரும்பு முருங்கை நூறுக்கும், செடி முருங்கை எண்பதுக்கும், மரத்துக்காய் ஐம்பது டு எழுபதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சோலாப்பூர் முருங்கை நூற்றி பத்துக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாவை ஒரு கிலோ இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பந்தல் சுரை பத்து ரூபாய்ங்க. சுரைக்காய் கிலோவுக்கு ஒரு மூணு ரூபா விலை ஏறி இருக்குதுங்க. பேப்பர் சுரை ஏழு ரூபாய்ங்க. தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை அஞ்சு டு பத்து ரூபாய்ங்க. ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு அஞ்சு டு பத்து ரூபாய்ங்க. வெண்டைக்காய் விலை அதிகபட்ச விலையாக முப்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக இருபது டு இருபத்தி அஞ்சுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
கோவக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கோவக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலும்பச்சம்பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி எண்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி ஐம்பதுக்கும் இந்த புள்ளிக்காயில் ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு டு முப்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடல புடலங்காய் பார்த்தீங்கன்னா பந்தல் ஐட்டம் இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அதிலே குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா வரைக்கும் புடலங்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. கொத்தாவரங்காய் அல்லது சீனி அவரைக்காய்ம்பாங்க. அதிகபட்ச விலையை ஒரு கிலோ இருபத்தி அஞ்சுலேருந்து குறைந்தபட்ச விலையாக இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் ஒரு கிலோ காட்டுக்குள்ளே மூணு டு ஆறு, மார்க்கெட்டில் ஆறு டு பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆறு டு பத்துங்க, மார்க்கெட்டில் எட்டு டு பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இந்த சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தை மாதம் முடிய போகுதுங்க. தக்காளி நடவு எல்லா பக்கமுமே பெருசாக விழுந்திருக்க வேண்டிய நடவு உழுலைங்க, தண்ணி இல்லாத காரணம், ப்ளஸ் தக்காளி விலை குறைவாக இருக்கிறனால. அதனால் விவசாய மத்தியில் தண்ணி வந்து கொஞ்ச நாள் அங்கங்கே இருக்கிற பக்கத்தில் நர்சரியில் எடுத்து தக்காளி நடவு போடுங்க. கண்டிப்பாக விலை ஒரு மாற்றம் வருங்க. நன்றி, வணக்கம்.